கல்லூரி முதல்வர் அவர்களே மற்றும்.
சொல்லணும். ஏன்னா இது வந்து ஆரம்பித்ததுலேருந்து நான் சாருக்கு தான் வந்து எல்லா ஜியோலேருந்து என்ன என்ன வேணும் அப்படின்னு எல்லாம் சொல்லியிருப்பேன். ஸோ அதை அழகாக ஃபாலோ பண்ணிட்டு வந்த ப்ரொஃபஸர் விமலுக்கு என்னுடைய முதல் வாழ்த்துக்கள். ஏன்னா இதை வந்து full and full civil work வந்து அவ்வளோ சீக்கிரம் நம்ம இதில் வந்து ப்ரொஃபஸர் நடேசன் அவர்களுக்கும் அவர்களுடைய அத்தனை டீம் மெம்பர்ஸும் நீரிழிவு நோயாளிகளுக்கு நரம்பு உணர்விழவு உணர்விழப்பு மற்றும் இரத்த நாள அடைப்பு, இது ரெண்டுத்தினால தான் அவங்களுக்கு மெயினாக வந்து பாதிப்பு வரும். அதை முதலையே கண்டறியணும். அதுதான் இதோடைய முதல் ஆரம்பமான ஒரு இது ஆரம்பமான ஒரு மையப்புள்ளியே அதுதான். ஸோ அவங்களுக்கு முதலே அதை நம்ம பாதிப்பை கண்டறிஞ்சிட்டோம்னா இந்த கால் புண்ணை வந்து வராமல் தடுக்கலாம். அப்படியே கால் புண்ணு வந்துருச்சுனாலும் அதுக்கு சிகிச்சை, மருத்துவ சிகிச்சை பண்ணலாம். அப்படியும் முடியலன்னா அடுத்தது அறுவை சிகிச்சை. ஸோ இதில் வந்து பொது அறுவை சிகிச்சை மருத்துவர்கள், ஒட்டுறுப்பு அறுவை சிகிச்சை மருத்துவர்கள், இரத்த நாள மருத்துவ சிகிச்சை நிபுணர்கள் அத்தனை பேரோட ஒத்துழைப்பும் இதில் தேவை. இந்த காலில் உணர்வு இருக்காது. இதை வந்து பெரிய வணக்கம். நான் புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் டாக்டர் கலைவாணி பேசுகிறேன். இன்று எங்கள் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பாத மருத்துவ மையம் நாங்கள் இன்றைக்கி தான் திறந்திருக்கோம். இது தமிழக அரசின் முன்னோடி திட்டமான பாத பாதுகாப்பு திட்டம். அது வந்து இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அரசாணையாக வெளியிடப்பட்டது. இது வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு பாதத்தில் வரக்கூடிய புண் மற்றும் கிருமி தொற்று இதெல்லாம் முன்னாடியே கண்டறிஞ்சு அவங்களுக்கு கால் இழப்பு அபாயத்தை தடுக்கிறதுக்கான ஒரு முன்னோடி திட்டம். இது வந்து இந்தியாவிலேயே நம்மளுடைய தமிழகத்தில் தான் முதல் முதல்ல நம்ம தமிழக அரசு செயல்படுத்திக்கிட்டு இருக்கு. இது அரசு ஆரம்ப சுகாதார நிலையம், மாவட்ட தலைமை மருத்துவமனை மற்றும் அனைத்து அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை எல்லா இடத்துலையும் இது இயங்கிட்டு இருக்கு. இதில் வந்து நம்ம பயோதீசியோமீட்டர் அப்புறம் மோனோஃபிலமெண்ட் அப்படிங்கிற கருவி மூலம் பாதத்தில் உள்ள உணர்வுகளை ஃபஸ்ட்டு நம்ம டெஸ்ட் பண்ணணும் நோயாளிகளுக்கு. நீரிழிவு நோயாளிகளுக்கு தான் இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த பாத மருத்துவ மையம் வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கானது. ஏற்கனவே நம்ம தமிழக அரசில் வந்து மக்களை தேடி மருத்துவத்தில் நீரிழிவு நோயாளிகளுக்கான சிறப்பாக எல்லாம் கண்டறிஞ்சு அவங்களுக்கு நல்லா எண்பது லட்சம் பேர் கிட்டத்தட்ட தமிழகத்தில் வந்து நீரிழிவு நோயாக பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க அத்தனை பேருக்கும் வந்து பாதத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு கண்டறியறதுக்கான ஒரு முதல் நடவடிக்கை தான் இந்த பாத மருத்துவ மையம்ங்கிறது. இதில் வந்து அனைத்து நீரிழிவு நோயாளிகளையும் ஃபஸ்ட்டு வந்து பாதத்தை வந்து நாங்கள் வந்து அந்த உணர்வு நல்லா இருக்கா, ஏன்னா இதில் மெயினாக வந்து அந்த நரம்பு வந்து உணர்விழப்பு தான் முதல்ல வரும். அடுத்தது ரத்த நாளத்தில் அடைப்பு வரும். இதனால தான் அவங்களுக்கு வந்து கிருமி தொற்று அப்புறம் காலை இழக்கிற அபாயம்லாம் வரும். இதை முன்கூட்டியே அறியறதுக்காக தான் இந்த சிறப்பான பாத மருத்துவ மையம் எல்லா அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையும் சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்கு. இன்னைக்கு எங்களுடைய மருத்துவக் கல்லூரியிலும் இதை நாங்கள் ஆரம்பித்து வச்சுருக்கோம். அனைத்து நீரிழிவு நோயாளிகளுக்கும் இதில் வந்து நாங்கள் நோய் இருக்கா, அவங்க பாதத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, அதாவது பெரிஃபரல் நியூரோபதின்னு சொல்லுவோம், இந்த செயலிழப்பு பாதத்தில் அது இருக்கான்றதை முதல்ல டெஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு முன்னோடியான ஒரு திட்டம் தான் இது. இதன் மூலம் எல்லா நீரிழிவு நோயாளிகளுக்கும் கால் இழக்கும் அபாயம் தடுக்கப்படுகிறது.
மேடம், இந்த பாத நோய் அப்படிங்கிறது முடக்குவாதம் அப்படிங்கிறது சொல்லக்கூடிய ஒரு வியாதி தான். அப்படியே தானே முடக்குவாதங்கிறது இதுவும் சரி.
இல்லை, முடக்குவாதம்ன்றது வேற. இது வந்து நீரிழிவு நோயாளிகளுக்கு அந்த வந்து நரம்பு நம்ம சொல்லுவோம்ல, எல்லா இடத்துலையும் நரம்பு இருக்கு நம்ம உண உறுப்புல உறுப்புல இதுல வந்து நம்மளுக்கு அந்த உணர்வு வந்து இருக்காது நீரிழிவு நோயாளிகளுக்கு. அதனால இப்போ ஒரு முள் குத்துனாலும் ஒரு கல் அவங்களுக்கு அடிபட்டா கூட அவங்களுக்கு தெரியாது, அந்த வலின்றது இருக்காது. அதனால அது புண்ணாகி அது சீழ் வச்சு அதை வந்து அந்த அப்படியே எலும்புக்கு பரவும். அதை தடுக்கிறதுக்காக தான் நம்ம முதல்லயே அவங்களுக்கு அந்த உணர்வெல்லாம் நல்லா இருக்கான்னு டெஸ்ட் பண்றதுக்காக தான் இது. இதுவும் முடக்குவாதமும் வேற.
இந்த பொதுவாக இந்த மாதிரியான நோய் தாக்குதல் உள்ளவங்க வந்து சுகர் பேஷண்ட் மட்டும்தான் வருமா, இல்லை அதெல்லாம் உடல் பருமன் உள்ளவங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கா? எந்த வயசுல இந்த நோய் அஃபெக்ட் ஆகும்? அஃபெக்ட் ஆன முதல் நடவடிக்கை என்ன பண்ணணும்?
நீரிழிவு நீரிழிவு நோய்ங்கிறது வந்து உங்களுக்கு வந்து சின்ன குழந்தைங்களுக்கு கூட வரும். டைப் ஒன் டைப் டூன்னு ரெண்டு வகைப்படும். நம்ம வந்து இந்த டைப் டூ நோயாளிகள், அதாவது இப்போ அடல்ட்ஸ்க்கு சொல்கிறோம்ல நம்ம, அவங்களுக்கு வந்து நம்ம எல்லாருக்கும் மக்களை தேடி மருத்துவத்தில் நம்ம கண்டறிகிறோம் இந்த மாதிரி நீரிழிவு நோய் இருக்குன்னு. அதில் உள்ள அத்தனை நோயாளிகளையும் நம்ம வந்து இதில் வந்து ஃபுல்லாக நம்ம வந்து ஸ்க்ரீன் பண்ணுவோம். அதாவது அவங்களுக்கு ஏதாவது பாத இதில் பாதிப்பு இருக்குதா, ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. எப்போவுமே நம்ம எல்லாருக்கும் என்ன சொல்லுவோம்னா, குளிச்சுட்டு வந்தாங்கன்னா எல்லாரும் வந்து ஒரு கண்ணாடியை வச்சு அவங்க பாதத்தை பார்க்கணும். அதே மாதிரி பாதத்தை வந்து எப்போவுமே க்ளீனாக ட்ரையாக வச்சுக்கணும். அதாவது ஈரப்பதம் இல்லாமல் வச்சுருக்கணும். ஏன்னா ஈரப்பதம் இருந்ததுன்னா அந்த நீரிழிவு நோயாளிகளுக்கு கிருமி தொற்று, மெயினாக வந்து அந்த பூஞ்சை காளான்னு சொல்லுவோம், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் ரொம்ப காமனாக வரும். அது வந்து அவங்களுக்கு வந்து அதையும் தாண்டி எந்த ஒரு முள் குத்துனாலும் அவங்களுக்கு அந்த வலி இருக்காது. அந்த வலி இல்லாத உணர்வு இழப்பு இருக்கிறதுனால தான் அவங்களுக்கு வந்து அது புண்ணாகி எலும்புக்கெல்லாம் பரவி சீழ் வச்சு கால் எடுக்கக்கூடிய ஒரு அபாயத்துக்கு போகிறாங்க. அதுக்காக தான், அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த பாத மருத்துவ மையம் செயல்படுது. நன்றி.